செய்ய மாட்டேங்குது. அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். நிறைய பேருக்கு மனக்கவலை. என்ன மனக்கவலை? ஏதாவது ஒரு பிரச்சனை சார்ந்த விஷயத்தில் மனம் நம்மை வந்து அலக்களித்து கொண்டே இருக்கும். இது கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகளாக இருக்கலாம், குழந்தைகள் நன்றாக படிக்கவில்லையே என்று சொல்லக்கூடிய மனக்கவலை இருக்கலாம். அந்த மாதிரியெல்லாம் வந்து குடும்பத்தில் வந்து கணவன் மனைவிக்குள்ள அதுக்கடுத்து அதுக்கடுத்து சண்டை சச்சரவுகள், குழந்தைகள் வாலிப வயதை எட்டி தான் சம்பாதிக்கின்ற வரை தாப்பத்தாய் கட்டுப்படும். அதற்கு பிறகு வந்து நான் இஷ்டத்துக்கு தான் என்னுடைய கல்யாணம் காட்சியில் நீங்கள் ஏன்ட்ட கேட்டு தான் முடிக்கணும், நான் நினைச்சா தான் கல்யாணம் பண்ணிப்பேன், நினைக்கலன்னா கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியம். எந்த குடும்பத்திலேயுமே ஒரு கலகம் கலக்கம் கலகம் கலக்கம் கலகம் கலக்கம் கண்டிப்பாக இருந்து கொண்டேதான். அப்ப இதுக்கு ஏதாவது வந்து பஞ்சபூத சக்தி ரீதியாக ஒரு தீர்வு உண்டா அப்படின்னா கண்டிப்பாக உண்டு. அது இறைவன் முன்னோர்கள் நமக்கு சொல்லி வைத்த ஒரு அற்புதங்கள் கண்டிப்பாக இருக்கிறது. அந்த வகையில் வந்து என்ன சொன்னான்னா, எங்க வன்னி மரத்தடி விநாயகர் இருக்கிறார். வன்னி மரத்துக்கு கீழே வந்து ஒரு விநாயகர் வந்து கண்டிப்பாக இருப்பார். அந்த வன்னி மரத்து அடியில் வீற்றிருக்கும் விநாயகருக்கு பால், பன்னீர், இளநீரால் அபிஷேகம். மனக்கலக்கம், பிரச்சனை, போக்குவரத்து எல்லாம் இருக்கிறதுக்கு வன்னி மரத்துக்கு அடியில் இருக்கின்ற விநாயகர் பெருமானுக்கு நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா, பால், பன்னீர், இளநீர் மூன்றும் ஏதாவது ஒன்று, பால் கொடுங்க, பன்னீர் கொடுங்க, இளநீர் கொடுங்க, இதையெல்லாம் ஏதாவது ஒன்றை கொடுத்து ஒரு சின்ன மாலை, அருகம்புல் மாலை போட்டு நீங்கள் வழிபாடு பண்ணிவிட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் வீட்டில் இருக்கின்ற அற்புதமான அனைத்து பிரச்சனைகளும் கண்டிப்பாக தீரும். எல்லா மனிதனுமே வந்து வன்னி மரம் என்பது ஒரு சாதாரண மரம் கிடையாது, அற்புதமான மரம். அதை அதோடைய கிளையை கொப்பை பிடித்து ஒரு லிட்டரோ ரெண்டு லிட்டரோ அந்த மரத்துக்கு தண்ணீர் ஊற்றி அந்த கிளையுடைய ஏதாவது ஒரு கொஞ்சம் முள் இருக்கும் பார்த்து பிடிக்கணும். அப்படி பிடிச்சிட்டு என்ன சொல்றான்னா, அதுட்ட தன்னுடைய நம்மளுடைய உண்மையான என்ன கஷ்டம், என்ன பிரச்சனை என்பதை வந்து சொல்லி எனக்கு இதை தீர்த்து கொடுங்கள் அப்படின்னு சொல்லி வன்னி, அவர் வன்னி மரம் அல்ல, அது வன்னி ராஜா. அற்புதமாக அதை நீங்க சொன்னீங்கன்னா கண்டிப்பாக சக்சஸ் ஆகும். இதை வந்து செய்யலாம். இந்த வன்னி மரம் என்பது எங்கே இருக்கிறது என்று சொன்னால் கொடிமுடியில் இருக்கு. கொடுமுடியில வந்து வன்னி மரத்துக்கு அடியில தான் அங்க வந்து அது போகலாம். அது ரொம்ப டிஸ்டன்ஸ். இப்போ எங்கள் ஊர் பக்கத்துல வந்து என்ன சொல்றான்னா வந்து சாத்தூருக்கு போற வழியில வந்து ஒரு வன்னி மரத்து விநாயகர் இருக்காரு, அது ரொம்ப பிரசித்தி பெற்ற விநாயகர், அங்கேயே வந்து கும்பிடலாம். இல்லைன்னா வன்னி மரத்திற்கு வந்து என்ன சொல்லலாம்னா, வன்னி மரத்து மூட்டுல வந்து பால் ஊத்துங்க, பன்னீர் ஊத்துங்க, இளநீர் ஊத்துங்க. எங்காவது பன்னீர் வன்னி மரம் இருக்கா என்று தேடுங்கள். தேடி உங்களுடைய கோரிக்கைகளை சொல்லி வந்து அந்த வன்னி மரத்திற்கு வன்னி மரத்திற்கு பால் அரை லிட்டர் ஊத்தலாம், பன்னீர் ரெண்டு பாட்டில் ஊத்தலாம், இளநீர் ஒன்றை நன்றாக வெட்டி வந்து தண்ணீர் அதிகமாக இருக்கின்ற இளநீரை வாங்கி அந்த வன்னி மரத்தினுடைய மூட்டில் ஊற்றி வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய மனக்கலக்கம் தீரும், கஷ்டங்கள் தீரும், பிணிகள் தீரும், எல்லாமே தீரும். இது நூறு பெர்சன்ட் உண்மை. எங்களுக்கெல்லாம் அந்த வசதி இருக்குது. ஏன்னா மரமே வந்து தோட்டத்தில் இருக்குது. அதுக்கு நல்லா தண்ணி விட்டு நீட் பண்ணி ஒரு வாளி தண்ணியை விட்டு தான் சொன்னான்னா வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கிற நேரத்துல அதை சொன்னால் நடந்திருக்கிறதா என்று சொன்னால் நூறு பெர்சன்ட் நடக்கும். அது கேட்கிற சக்தி இருக்கிறது. ஏதோ ஒரு பிரஜ அது ஒரு வந்து ஒரு வலிமையான சக்தி இருக்கிறது. வன்னி மரத்து குச்சி வந்து எந்த வீட்டில் வந்து இருக்கிறதோ அந்த வீட்டில் வந்து என்ன சொன்னான்னா வந்து பயப்படாம இருக்கலாம், நல்லா இருக்கும். அதற்கடுத்து வந்து என்ன செய்யணும்னா, ஆண் குழந்தைகள் ஆண் குழந்தைகள் வந்து ஆம்பளை குழந்தைகள் பிரச்சனைக்குரியவர்களாக வீட்டில் இருக்கிறார்கள். அவர்களுடைய தொந்தரவு தாங்க முடியல, பெரிய கஷ்டம், பிரச்சனை. இந்த பிள்ளைகளால் வந்து என்ன சொன்ன, என்ன நேரத்தில் என்ன கஷ்டத்தை கொண்டாந்து கொடுத்து விடுவார்களோ என்று சொல்லக்கூடிய பண பயம் இருக்கிறவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆண் குழந்தைகளால் கஷ்டம். அப்ப ஆவாரம் பூ செடி இருக்கு பார்த்தீங்களா? ஆவாரம் பூ செடிக்கு நீங்கள் போற, ஏன்னா இது ஆவாரம் பூ சர்வசாதாரணமா வந்து செ மஞ்சள் பூ பூத்திருக்கும். அந்த ஆவாரம் பூ செடிக்கு ஒரு செடியை வந்து நல்லா வந்து சுத்தி தண்ணீர் நிற்கிற மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு போற நேரமெல்லாம் ஒரு லிட்டர் தண்ணீர் ஊத்திட்டு போனேன்னு வைங்க, ஆண் குழந்தைகளாலும் பெண் குழந்தைகளாலும் ஏற்படக்கூடிய இழிநிலை சமுதாயத்தில் நமக்கு வந்து தலைகவர்வை உருவாக்காது. அந்த அளவுக்கு வந்து ஆவாரம் பூ செடிக்கு வந்து பெரிய பவர் உண்டு. அதற்கடுத்து என்ன சொல்றான்னா, ஒரு விஷயத்தில் வந்து வன்னி மரம், வன்னி மரத்து பிள்ளையாரு, ஆவாரம் பூ, ஆவாரம் பூவை எந்த ஒரு பெண் வந்து கொஞ்சம் வந்து அதோடைய அந்த பூவை எடுத்து வந்து வண்டியில போகும்போது வந்து தலையில இப்படி லேசா சொருவிட்டு போனாலும் குழந்தைகளால் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் பிணிகள் கண்டிப்பாக குறைஞ்சிரும். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து விசாக நட்சத்திரத்திற்கு வந்து ஒரு பெரிய பவர் உண்டு. ஏன்னா முருகன் பிறந்த நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். மாதா மாதம் வரும் இந்த நட்சத்திரத்திற்கு பேர் சுவாப நட்சத்திரம். சுவாபம் என்று சொன்னா நமக்கு திருமணத்திற்கு போனீங்கன்னா மாப்பிள்ளை எப்படி சுவாபமா இருக்கார், பொண்ணு எப்படி சுவாபமா இருக்குன்னா, சுவாபம் என்பது ரொம்ப துரு துருன்னு இல்லாத ஒரு ஒரு லோவா இருக்கக்கூடிய சுவாபமா இருக்கும். அந்த விசாக நட்சத்திரத்துக்கு சுவாப நட்சத்திரம்னு பேர். அந்த நட்சத்திரம் வருகின்ற அன்று காலை உணவை சாப்பிடக்கூடாது. யாராக இருந்தாலும் காலை உணவை சாப்பிடாமல் சாப்பிடக்கூடாது. மதியம் உணவு நல்லா அழகாக ஒரு மூணு மணிக்கு மேலே வந்து சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டு வீட்டில எல்லாம் வந்து வச்சுட்டு நேர முருகன் கோயிலுக்கு போய் நல்லா முருகப்பெருமானுக்கு செவரலி மாலை சாற்றி ரெண்டு நெய் தீபம் போட்டு காய்க்கில குங்குமம் வாங்கி கொடுத்துட்டு நேர வீட்டுக்கு வந்து ஐந்து மணிக்கு மேலே அழகா அழகாக மாதா மாதம் விசாக நட்சத்திரம் வருகின்ற அன்று நீங்கள் இந்த விரதத்தை கடைபிடித்தீர்கள் என்று சொன்னால் குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. கண்டிப்பாக பரிசித்து பாருங்க. இதெல்லாம் வந்து பரிச்சித்து பார்க்கப்பட்ட உண்மை. குழந்தைகள் வந்து சண்டித்தனம் பண்ணி கொண்டிருக்கிறது. குழந்தைகள் சண்டித்தனம் பண்ணி கொண்டிருக்கிறது. அவர்களை நம்ம திருத்த முடியல. நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்ச கோயில்களை பூரா வந்து நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா வந்து ஏதோ ஒரு கோயிலுக்கு போறோம், எதுக்காக கோயிலுக்கு போறோம் அப்படின்னா அந்த சண்டிகேஸ்வரர்னு ஒருத்தர் இருப்பார், சண்டிகேஸ்வரி அப்படின்னு ஒண்ணு இருக்கும். பெண் குழந்தைகளோ ஆண் குழந்தைகளோ குடும்பத்தின் பேச்சை கேட்காமல் சண்டித்தனம் பண்ணி கொண்டிருந்தால் அந்த பிறந்த குழந்தைகள் பிறந்த குழந்தைகள் இருக்கு இல்லையா, அந்த பிறந்த குழந்தைகளுடைய பிறந்த கிழமையில் தாயோ தகப்பனோ போய் சண்டிகேஸ்வரருக்கு இரண்டு நன்றா நன்றாக வந்து என்ன சொல்லலாம்னா வேப்பெண்ணெய் தீபம் போட்டு இத்தனைக்கான ஒரு சின்ன மாலையை போட்டுவாங்க. சண்டித்தனம் பூரா அடங்கிரும். சண்டிகேஸ்வரன் எதுக்கு சண்டித்தனம் பண்றதை அடக்கிறவன் தான் சண்டிகேஸ்வரர். சண்டித்தனம் பண்றவளை அடக்கிறக்கூடிய சக்தி வந்து சண்டிகேஸ்வரிக்கு உண்டு. இவர் வந்து என்ன சொன்னான்னா சிவன் இருக்கிற இடத்துல இருப்பார். அந்தம்மா இருக்குன்னா வந்து என்ன சொல்றான்னா வந்து பெண் தெய்வம் இருக்கிற இடத்துல இருக்கும். இது இருக்குது இருக்குது. ஆனால் இதெல்லாம் நம்ம வந்து எதற்காக உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறது தெரியாமலே நாம் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அப்ப சண்டிகேஸ்வரர் சண்டித்தனத்தை போக்குவதற்கும் வில்லங்கமான பேச்சுகளை பேசிக் கொண்டிருக்கிறவருடைய கொட்டத்தை அடக்குவதற்கும் தான் சண்டிகேஸ்வரர் சண்டிகேஸ்வரி.
அப்ப ரெண்டு ஒரே கோயில்ல வந்து சண்டிகேஸ்வரர் தான் சார் இருக்காரு, வேற என்ன செய்ய முடியும்னா அதுக்கு விளக்கு கொடுங்க. உங்க பிள்ளைகள் ஏதாவது பிரச்சனை பண்ணுதா, வீட்டுக்காரம்மா பிரச்சனை பண்ணுதா, கணவர் பிரச்சனை பண்றாரா, சண்டிகேஸ்வரருக்கு சின்ன மாலை வாங்கி கொடுங்க. என்னைக்கும் தெய்வத்திடம் போனால் ஒரு மாலை வந்து கொடுத்துடணும். கழுத்துல போட்டா நம்மளுடைய எண்ணங்கள் நிறைவேறிடும். ரெண்டு விளக்கு போட்டுட்டு உங்களுடைய கோரிக்கையை சொல்லிட்டு வந்து மனம் மாற உருகி ஒரு தெச்சனை வச்சிடணும். தெச்சனைன்னா ஒரு ரூபா தான் தெச்சனை, சாமிகளுக்கு தெச்சனை ஒரு ரூபா தான். வச்சுட்டு நீங்க வாட்டுக்கு ரெகுலராக உங்கள் கணவர் பிறந்த கிழமை, மகன் பிறந்த கிழமை இதுல கரெக்டா பண்ணிட்டு வாங்க. அவர்களுடைய கொட்டம் அடங்கிவிடும். ஆவாரம் பூ ஆவாரஞ்செடிக்கு தண்ணீர் ஊற்றுவதனால் குடும்பத்தில் சுபிட்சம், குழந்தைகள் சொன்னபடி கேட்கும். அதற்கடுத்து ஆவாரம் பூவை கொஞ்சம் எடுத்து தலையில் சூடிக்கொண்டால் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் தீரும். விசாக நட்சத்திரம் அன்று விரதம் இருந்து மாலை முருகப்பெருமானை வழிபாடு செய்து விரதத்தை விட்டீர்கள் என்று சொன்னால் குடும்பத்தில் குழந்தைகளுடைய பிரச்சனை, குழந்தைகள் சார்ந்த கல்யாணமாகி போய் பிரச்சனையா இருக்கு அப்படிங்கிற அனைத்து விதமான பிரச்சனைகளும் கண்டிப்பாக தீரும். வன்னி மரத்தை வன்னி மரத்து வன்னி மரத்து விநாயகர் கிடைக்கவில்லை என்று சொன்னால் வன்னி மரத்திற்கு வந்து பன்னீர் அபிஷேகம், பன்னீரும் பாலபிஷேகம், இளநீர் அபிஷேகம் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் கண்டிப்பாக தீரும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நீங்களாம்.